வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கண்டெய்னரில் கோடிக்கணக்கான பணம் அப்படின்னு செய்தி ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் செய்தியை பார்த்துருப்பீங்க. அதுவும் நம்ம தாம்பரத்தில் மையமாக வச்சு நடந்திருக்க ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்க. இதில் இருக்க உண்மைத்தன்மை என்ன, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கண்டெய்னர் அண்ட் தமிழ்நாடு ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே கண்டெய்னரில் பணம் அப்படி நிரப்பப்பட்டு அது ஒரு இடத்துல பாதுகாக்கப்பட்டு அது சம்மந்தமான தகவல் ஒன்று ஒன்றா அந்த அரசியல்வாதிக்கு சொந்தம் போலப்பா இருக்குது, இல்லைப்பா இது இவருக்கு சொந்தமா அது இதுன்னு சொல்லி எவ்வளவோ கூற்றுகள் பலம் வந்துச்சு. செய்தி சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இதை பற்றி தான் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தலைப்புச் செய்தியில் அலங்கரிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா இல்லைங்க அது இந்த பேங்க்குக்கு சொந்தமான பணங்க, அதை கொண்டு போகிற வழியில் இது போல் யாரோ பார்த்துட்டு இது ஏதோ பிளாக் மணி அதுன்னு கதை கட்டி விட்டாங்க அவ்வளோதான் சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் வரைக்கும் இந்த விஷயத்த பேச வச்சு அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு விஷயம் சுமூகமாச்சு. அதுக்கப்புறம் கண்டெய்னரில் பணம் அப்படின்னாலே தமிழக மக்கள் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள ஏதோ விஷயம் இருக்குது, அது இருக்குமோ இது இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட் நம்ம தமிழ்நாட்டுக்கும் கண்டெய்னருக்கும் இருக்குது. அந்த வகையில் நம்ம தாம்பரம் பகுதி இருக்குல்ல, அங்கே திடீர்னு ரெண்டு containers ஒன்றன் பின் ஒன்றாக வருது. அதை சுற்றியும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேறு இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு அங்கே இருக்க பகுதி மக்கள்லாம் என்னப்பா இது கண்டெய்னர் சுற்றி பெருசாக போலீஸில் போய் நிற்க மாட்டாங்களே, ஒரு ஒரு வாட்டி அவ்வளோ கண்டெய்னர் லாரி இங்கே வந்துட்டு போகுது, ஆனால் அதுக்கெல்லாம் நிற்காத போலீஸ் ப்ரொடெக்ஷன் இந்த அளவுக்கு இங்கே இருக்குன்னா என்னவோ இருக்கும் போல இருக்குன்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. விஷயம் அப்படியே பரபரப்பாக மாற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் உண்மை ஒன்று ஒன்றா வெளியே வர வெளியே வர ஓ இதுதான் விஷயம் அப்படின்னு அங்கே இருக்க மக்கள்லாம் களைய ஆரம்பித்தாங்க. எங்கேயோ நடக்கிறத பற்றி பேசல, நம்ம தாம்பரம்ல நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி செய்தி ஊடகங்களில் செய்திகளை பார்த்துருப்பீங்க. அது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணலாமே. என்ன நடந்திருக்குன்னா, நம்ம சென்னை ரிசர்வ் வங்கி இருக்குல்ல, ஆக்சுவலாக ரிசர்வ் வங்கி அப்படின்றது இந்தியாவில் இருக்க வங்கிகளோட அப்பான்னு அர்த்தம். இந்த மத்திய வங்கி தான் ஒட்டுமொத்த இந்திய வங்கி நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே ஒழுங்குமுறைப்படுத்தி கொண்டு போகும். ரெகுலேட் ப்ராசஸில் ஏதாவது இஷ்யூ ஆகுது அப்படின்னாலோ, நிதி சார்ந்த எதனா பிரச்சனை வருது அப்படின்னாலோ அதுக்கு இவங்க தான் முழு பொறுப்பு. இந்த ரிசர்வ் வங்கி கிட்ட இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு வங்கியும் கடமைப்பட்டிருக்கு. அவங்க எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக சொல்லணும். இதை நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னா மறுக்கவே கூடாது. ஸோ இந்த ரிசர்வ் வங்கி என்ன பண்ணுன்னா, அச்சடிக்கப்படுற அந்த கரன்சிஸ்லாம் இருக்குல்ல, அதை இந்தந்த வங்கிகளில் இவ்வளோ இருப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வங்கி நிலைக்கு ஏற்ற மாதிரி ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ரிசர்வ் பேங்க் உள்ளேயே வச்சு பணத்தை அச்சடிக்க மாட்டாங்க. இதை அச்சடிக்கிறதுக்கு இந்தியாவில் தனித்தனி இடங்கள் இருக்குது. சில நேரங்களில் இந்த நாணயங்களை அச்சடிக்க வெளிநாடுகளில் ஆர்டர் பண்ணி கூட நாம் இங்கே இறக்குமதி பண்ணுவோம். இது போல விஷயமும் நடக்கும். இந்த அச்சடிக்கிற ப்ராசஸ் அந்த ஸ்தாபகங்களில் நிறைவடைஞ்ச பிற்பாடு பணம் ரிசர்வ் வங்கிக்கு வரும். ரிசர்வ் வங்கி அந்த பணத்தை இந்தந்த பேங்கிங்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ப்ராசஸ் பொதுவான ஒரு ப்ராசஸ் தான். இதை மனசில் வச்சுங்க. இது உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் இந்த கான்டென்ட் தெளிவாக உங்களுக்கு புலப்படும். சென்னை ரிசர்வ் வங்கியிலையும் இதே போல் இந்த புதுசாக அச்சடிக்கப்பட்ட கரன்சிஸ் வந்திருக்கு. வந்த அந்த கரன்சிஸை கிட்டத்தட்ட ஐநூற்று முப்பத்தஞ்சு கோடி ரூபான்னு இப்போ வரைக்கும் தகவல் வெளியாகிருக்கு. இவ்வளோ பணத்தையும் ரெண்டு கண்டெய்னர்ஸில் அடைச்சி அதை ரெண்டு லாரிகளில் அனுப்பியிருக்காங்க. சென்னை ரிசர்வ் வங்கியிலிருந்து கிளம்புற அந்த ரெண்டு கண்டெய்னர் லாரிகளும் நம்ம விழுப்புரம் இருக்குல்ல, அங்கே இருக்கிற சில வங்கிகளை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த பக்கம் கிளம்பி அந்த பக்கம் போகிறதுக்குள்ள நடுவில் என்ன ஆயிட்டு இருக்கு, இந்த லாரிகள் ரெண்டும் ஒன்றன் பின் ஒன்றாக போயிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் முன்னாடி போன லாரியிலேருந்து திடீர்னு புகை பெருசாக கசஞ்சிருக்கு. சாதாரணமாக லாரிகளில் புகை வரதை பார்த்துருப்பீங்க. இதுவே அடர் புகையா இந்த லாரியோட அடிப்பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து திடீர்னு பெருசாக புகை கிளம்புச்சு அப்படின்னா என்ன நினைப்பீங்க? ஸோ அந்த மொதல் வந்த லாரியில் இது போல் ஏதோ ஒரு எரர் நடக்குது, அந்த லாரி நிற்குது, பின்னாடி வந்த லாரியும் சேர்த்து நிற்குது. முக்கியமான விஷயம், இது எல்லாம் நடு ரோட்டில் நடக்குது. அவ்வளோ வாகனங்களுக்கு மத்தியில் இந்த ரெண்டு கண்டெய்னர்ஸில் மட்டும் கோடிக்கணக்கான பணம் உள்ளே இருக்குது. ஓகேவா? நம்ம தாம்பரத்தில் இந்த லாரிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நின்னதும் போலீஸாருக்கு தகவல் தெரிவிக்கப்படுதுங்க. நம்ம தாம்பரம் போலீஸார் இருக்காங்களா, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. ஏன்னா ரெண்டு கண்டெய்னர்ஸில் முழுக்க முழுக்க பணம், கொஞ்சம் பிசிறு தட்டுச்சுன்னா என்ன ஆகும் சொல்ல வரணும்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த பகுதியில் இருந்த போலீஸார் ஃபுல்லாக வந்துட்டு அந்த ரெண்டு containers இருக்குல்ல, அதை சுற்றியுமே நின்றுட்டாங்க. யாருமே வெளியாட்கள் அந்த ஒரு ஜோனுக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தையே போலீஸார் கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா பதினேழு போலீஸ் அதிகாரிகள் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் கூடுதல் போலீஸாரும் உள்ள வரவழைக்கப்பட்டாங்க. அதுக்கு காரணம், அந்த ஒரு லாரி ரிப்பேர் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த பழுது நீக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது பெருசாக கை கொடுக்கல. நிமிஷங்கள் கடக்க கடக்க என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ இதனால தான் கூடுதல் போலீஸாரும் அங்கே வரவழைக்கப்பட்டிருக்காங்க. அதில் சிலர் துப்பாக்கி ஏந்திய போலீஸாராகவும் இருந்தாங்க. இந்த போலீஸ் ஃபோர்ஸுக்கு யார் தலைமை ஏற்றிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் உதவி ஆணையர் இருக்கார்ல சீனிவாசன் அவர்கள், அவரோட தலைமையில தான் இவ்வளோ போலீஸ் ப்ரொடெக்ஷனும் அங்கே இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக அந்த ரெண்டு லாரி நின்னப்ப கூட பெருசாக அங்கே கூட்டம் இல்லை. ஆனால் போலீஸார் அங்கே அதிகமாக வரத்து இருக்கவே தான் பொதுமக்கள் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, என்ன சடனாக இவ்வளோ பேர் அந்த ரெண்டு கண்டெய்னர் சுத்தின்னு சொல்லிட்டு. இந்த பாதுகாப்பு கருதி போலீஸார் என்ன பண்ணாங்க, it means அங்கே நடு ரோட்டில் நிற்க வச்சிருக்க முடியாதுல்ல, ஃபுல்லாக பணம் வேறல. இந்த தாம்பரத்தில் சித்த மருத்துவ வளாகம் இருக்குல்ல, அந்த வளாகத்துக்குள்ள ரெண்டு லாரிகளையும் அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பழுது எவ்வளவோ சரி பண்ணலான்னு பார்க்குறாங்க, ஆனால் அதை சரி செய்யவே முடியல. கடைசியில் அந்த மீட்பு வாகனம் இருக்குல்ல, இந்த ரெக்கவரி வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க, அதை வரவழைச்சு அந்த பழுதான லாரி இருக்குல்ல, அதை அப்படியே இழுத்துட்டு போனாங்க. எங்கே நினைக்கிறீங்க, எங்கே இருந்த லாரி கிளம்புச்சோ அங்கேயே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. It means Chennai reserve வங்கி அலுவலகம் இருக்குல்ல, அங்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு லாரி மட்டும் கிடையாதுங்க, கூட வந்த லாரி இருக்கு பாருங்க, பழுது இல்லாமல் நல்லா இருந்த லாரி, அதையும் சேர்த்து அங்கேயே ஓட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கண்டெய்னர்ஸ்ல இருக்கிற பணம் சார்ந்து தான் வேல்யூவேஷன் போட்டிருக்காங்க போல இருக்கு, இந்தந்த வங்கிகளுக்கு இவ்வளோ டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லிட்டு. ஸோ ரெண்டுத்துல ஒன்றை மட்டும் இப்போ அனுப்ப வேண்டாம், ஏதாவது ஒன்று நடந்து தொலைச்சுன்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு லாரிகளையும் இப்போ கிளம்புன இடத்துல வச்சுட்டாங்க.
தமிழ் படங்களில் நாம் இது போல சீக்வன்சஸை பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு இந்த கண்டெய்னரை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா திருடா திருடா அப்படின்ற படம், அதில் கண்டெய்னர் முழுக்க பணம் இருக்கும். அதை அடிச்சாங்களா இல்லையான்றதா அந்த ஒட்டுமொத்த படத்தோட கதையாகவே போயிட்டு இருக்கோம். அந்த ஒரு குறிப்பிட்ட கேஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய அதிகாரிகள் வருவாங்க. அவ்வளோ விறுவிறுப்பாக அந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. லிட்டரலாக இது போல படங்கள்லாம் பார்த்த பல பேருமே இந்த விவகாரம் சார்ந்து பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சமூக வலைதள பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டெய்னர் அப்படின்ற ஹேஷ்டேக் இல்லைன்னா தாம்பரம் அப்படின்ற ஹேஷ்டேக் நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலே அங்கே இந்த செய்தி நீக்கமர நிறைஞ்சிருக்கு சில பதிவுகளோடு. அது என்னென்ன பதிவுகள் அப்படின்றத போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில குதர்க்கவாதிகள் ஒரு சில வினாக்களுக்கு பதிலை தேடி காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துட்டு வேலை இருக்கும். அதுக்கு மத்தியில் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை தேடிக்கிட்டு இருக்காங்க. இதில் திருட்டு கும்பல ஒன்று ரெண்டு இல்லாமையா இருக்கும் இந்த மாதிரி பதில்களை எதிர்பார்த்து. அதாவது லாரி திரும்ப எப்போ விழுப்புரம் நோக்கி செல்லும், ரெண்டாவது எந்த நேரத்தில் செல்ல வாய்ப்பு இருக்கு, பகல்லையா இல்லை நைட்லையா, மூணாவது எப்படி போகும், ப்ரொடெக்ஷன் அந்த அளவுக்கு இருக்குமா, இல்லைனா இந்த பத்து லாரிகளில் பதினோரு லாரியா இதுங்களாம் உள்ளே சேர்ந்து சந்தேகம் இல்லாமல் போயிட்டே இருக்குமா, பாதுகாப்பு வளையம் எப்படி இருக்கும், அது எதுன்னு பல வினாக்களுக்கு பதில் தேடி காத்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்காக எதுக்காக இதை சொல்றேன்றது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா ஓடுற ரயிலோட கூரையை பிரித்து அதுல இருந்தே பணத்தை அடிச்சவங்க எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம். இது போல உயிரை பணையம் வச்சு திருட்டு வேலையை பண்றவங்க எவ்வளோ பேர். ஸோ இதுக்காக rbi என்ன பண்ணுவாங்க, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, பணத்தை வெவ்வேறு வங்கிகளுக்கு அனுப்புகிற ப்ராசஸ், இது சார்ந்த தகவல்களை அவ்வளோ கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருப்பாங்க. ஏன்னா தகவல் கொஞ்சம் லீக் ஆச்சுன்னா இதை அடிக்க எவ்வளோ பேர் ஸ்கெட்ச் போடுவான்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஸோ இதனால தான் இந்த சில குதர்க்கவாதிகளோட வினாக்களுக்கு பதில் கிடைக்காம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்கிறேன். மேலிட உத்தரவு வர்ற வரைக்கும் அந்த ரெண்டு கண்டெய்னர் லாரிகள் இருக்குல்ல, அது நகர போகிறதில்ல. இது ஆத்தென்டிகேஷனான இன்ஃபர்மேஷன் தான், இதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா ஹையர் அஃபிஷியல்ஸ் இன்னும் அதில் டிசிஷன் எடுத்தாங்கன்னே தெரியல. இந்த ரூட்டில் போகலாமா, வேறு எதனா ரூட் இருக்கா, எந்த டைம் என்ன ஏதுன்றது அவங்க டிசிஷன் எடுத்த பிற்பாடு தான் தகவல் கீழே தெரிவிக்கப்படும். அதுக்கப்புறம் தான் கண்டெய்னர் லாரிகள் மூவ் ஆகும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே rbi பணமாப்பா இது அப்படின்னு சில பேர் முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் சொல்கிறேன். இவ்வளோ எதுக்குங்க, தேசிய ஊடகங்கள் பக்கம் போனீங்கன்னா கூட அவங்களோட வெப்சைட்ஸில் இந்த செய்தியை சேர்த்துருக்காங்க. அதில் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் சேர்த்துருக்காங்க. இது போல் நடு ரோட்டில் கண்டெய்னரில் பணம் நிற்கிது, இதுதான் கேப்ஷனாக கொடுத்து போட்டிருக்காங்க. ஸோ நார்த் இந்தியா வரைக்குமே இந்த விஷயத்த பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க மக்களே பேசுகிறாங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மக்கள் இதை பற்றி சந்தேகம் தெரிவிக்காமல் இருப்பாங்க. அதான் ஆல்ரெடி ஷோவோட ஆரம்பத்தில் சொன்னேனே, கண்டெய்னர்ஸையும் தமிழ்நாட்டையும் பிரிக்க முடியாத ஒரு பெரிய சென்டிமெண்ட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் சில பேர் முணுமுணுத்துட்டு இருக்கிறது, ஏன் பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல்வாதி பணமா என்ன கொண்டு போகிறப்ப ஏதோ இஷ்யூவால் அப்படியே திரும்ப வந்துட்டு இப்போ மழுப்புறாங்களா அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஜஸ்ட் இது எல்லாமே கூற்றாவும் வதந்தியாகவும் மட்டும்தான் இருக்குது. இதில் நம்பகத்தன்மைன்றது எதுவுமே இல்லை. ஏன்னா யாரோ ஒரு அரசியல்வாதியோட கருப்பு பணம் அப்படின்னா அது நேரத்துக்கு இங்கே இருந்திருக்காது, எங்கே போயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த ரெண்டு கண்டெய்னர் லாரியும் கிளம்புன இடத்துக்கே புறப்பட்டிருக்கு, ஊரறிய புறப்பட்டிருக்கு. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கட்டுக்கதைகள் திரும்ப பரவ ஆரம்பிச்சிருக்கு. சில பேர் பரப்பி விடவும் செஞ்சுருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சுன்னா அதை பெருசாக மாற்றி ப்ரொஜெக்ட் பண்ணி இவங்களால தான் அது நடந்திருக்குன்னுவாங்களே, அந்த மாதிரி பதிவுகளை இப்போ அதிகமாக வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு செய்தி சார்ந்து நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு நிறைய பதிவுகள் வரும். ஒரு இடத்துல நீங்களே கன்வின்ஸ் ஆகி உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்பி இவரோட பணம் அவரோட பணம்னு ப்ரொஜெக்ஷன்ஸை முன் வைக்கவே வைக்காதீங்க. அது ரிஸ்கில் கொண்டு போய் முடியும். ஏன்னா நீங்கள் அந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்க்காம பத்து பேர் ஷேர் வேறு பண்ணி விடுவீங்க, வதந்தியாக மாறி தொலைச்சிரும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தாம்பரம் போலீஸார் இருக்காங்களே, அவங்களுக்கு நம்ம மனமார பாராட்டுகளை பதிவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா rbi பணத்தை அனுப்புது அப்படின்னா rbi ல இருக்க அதிகாரி பணம் கிடையாது, அவரோட சொந்த பணம் கிடையாது. நம்ம மக்கள் இருக்காங்களே, வங்கியை நம்பி இருக்க மக்கள், வாடிக்கையாளர்கள், இவங்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டிய பணம். ஸோ அப்பேற்பட்ட பணத்தை காப்பாற்றிருக்காங்களே போலீஸார், அவங்களுக்கு நம்மளோட பாராட்டுகள். நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், பணம் போக்குவரத்துல ரகசியம் இது வரைக்கும் காக்கப்பட்டிருக்குல்ல. ஏன்னா இந்த லாரிகள் நிற்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது அந்த ரூட்ல இந்த ரெண்டு கண்டெய்னர்ல ஃபுல்லாக பணத்தோடு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நின்னதுக்கப்புறம் போலீஸார் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் விஷயமே வெளியே வந்துச்சு. இந்த ரகசியம் இது வரைக்கும் காக்கப்பட்டு இருந்துச்சுல, இது இனியும் காக்கப்படணும், அதுதான் நல்லது. ஒரு சில விஷயங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.